அவங்களுடைய பயோலே போட்டுறாங்க, நாங்கள் பெய்ட் Promotion பண்ணுறோம் அப்படின்ட்டு. அஞ்சு நாலு லட்சம் மூணு லட்சம் கேட்குறீங்க, அஞ்சு லட்சம் கேட்குறீங்கன்னா அவர் டிமாண்டை பொறுத்து அவர் கேட்க ஆரம்பிக்கிறார். அப்போ இவர்களை வைத்து அவர்கள் சம்பாதிக்கிறாங்க, அவர்களை வச்சு அவர் சம்பாதிக்கிறாங்க.
அப்ப இவங்கள பாக்குற மக்கள் தான் ஏமாந்தவங்க.
கண்டிப்பாக ஏமாந்தவங்க தான். மக்கள் வந்து ஏ ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சே வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான ஸ்கேம் வேறு வேறு பேரில் வருவாங்க.
ஆனா அப்பெல்லாம் வந்து புரோக்கர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இன்ஃப்ளூயன்சர் மூலமா பண்ண ஆரம்பிச்சாங்க.
இன்ஃப்ளூயன்சர் மூலியமா தானே எல்லாமே பண்ணுறாங்க இன்னைக்கு. அது வந்து ஒரு பெரிய மீடியா பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஃபேஸ்புக்கே காசு வாங்கி உங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்களே, இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னு அவங்களும் டீட்டெயிலாம் கொடுப்பான். அப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கை ஸ்கேம்னு சொல்ல முடியுமா?
மேனேஜர் லெவலுக்கு வந்துட்டாங்களே சார். இப்ப ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்காக ஒருத்தர் பேசியிருக்காரு போல, என் மேனேஜர் கிட்ட பேசிக்கோங்க, டைரக்டாலாம் பேசாதீங்க.
இல்லை, அது என்னன்னா அது வந்து அப்போ தான் அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அந்த அந்த பில்டப் கொடுத்தா தான். அப்போ இதெல்லாம் அந்த பில்டப் தான் உங்களை நீங்கள் அஞ்சு லட்சம் கேட்க முடியும். சரிங்களா? உங்களுக்கே அந்த ஒரு பயம் வந்துடும். ஓஹோ, ஒரு மேனேஜர்லாம் வச்சிருக்காரு, பெரிய டீம் போலவங்க, என்ன விழா என்ன கேட்டகரி இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் சரி, அவர்களை பூரா ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்து ஈசிஆரில் ஒரு பெரிய ரிசார்ட்ஸை போட்டு அவங்களுக்காக தனியாக ஷோ போட்டு அவங்களை குதுக அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி அமிச்சாங்க.
ம்.
எந்த படத்துக்கு தக்லை படம் ஓடிச்சா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்ப ரீசெண்டா ஒரு ஹோட்டல் வச்சிருக்கவரு ஃபுட் பிளாகர்ஸ் பண்ற ஸ்கேம் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணாரு. அதுல irfan, peppa foodie, duck வாக்னு பல இன்ஃப்ளூயன்சர் மாட்டினாங்க. இதுல குறிப்பிடத்தக்க வகையில irfan வந்து ஒரு Promotion வீடியோக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று முதல் நான்கு லட்சம் வரை கேக்குறாரு அப்படின்றது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது சொல்லுங்க.
அவங்களுடைய பயோலே போட்டுறாங்க, நாங்கள் பெய்ட் Promotion பண்ணுறோம் அப்படின்ட்டு.
ம்.
இதில் என்ன மறைச்சி இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, இதில் ஸ்கேம் இல்லையே. நாங்கள் நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், இன்ஸ்டாகிராமில் ஒரு சேனல் வச்சுருக்கேன், யூடியூப்பில் ஒரு சேனல் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட் நான் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறேன், அதுக்கு பணம் கொடுங்கன்னு அவங்க கேட்குறாங்கள. இது வந்து இதில் வந்து ஸ்கேமாக எப்படி வரும்?
ம்.
இது அவங்க ஓப்பனாகவே கேட்டுறாங்க. இதில் என்னென்னா நீங்கள் வந்து அமௌண்ட் வேணால் முன்ன பின்ன அதிகமாக போகலாம். அஞ்சு நாலு லட்சம் மூணு லட்சம் கேட்குறீங்க, அஞ்சு லட்சம் கேட்குறீங்கன்னா அவர் டிமாண்டை பொறுத்து அவர் கேட்க ஆரம்பிக்கிறார்.
ம்.
அவருடைய டிமாண்ட் அந்த மார்க்கெட்டில் எப்படி இருக்கோ அதை வச்சு கேட்குறாரு. எனக்கு ஒன் மில்லியன் இருக்காங்க, டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நான் போட்டேன்னா அவ்வளோ பேர் பார்ப்பாங்க. அப்போ இவர்களை வைத்து அவர்கள் சம்பாதிக்கிறாங்க, அவர்களை வச்சு அவர் சம்பாதிக்கிறாங்க.
அப்ப இவங்கள பாக்குற மக்கள் தான் ஏமாந்தவங்க.
கண்டிப்பாக ஏமாந்தவங்க தான். அதை அப்படி சொல்ல, அப்படி ஏமாந்தவங்கள் அப்படின்னா அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, ஒரு காலத்தில் அவரை வந்து ரசிச்சிருக்காங்க, இப்போ இப்போ வந்து அதை பார்த்து ஏமாந்துறாங்க அப்படிதான் அதை அப்படி சொல்ல முடியும்.
ம்.
இதை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிவ் அண்ட் டேக் தான். இப்போ ஒருத்தர் சாதாரண ஒரு சின்ன ஒரு கடை வச்சிருக்காரு, அவர் யாருக்குமே தெரியாது. இவர் ஒரு பத்து லட்சம் பேருக்கு ஒரு ஃபாலோவர் வச்சிருக்காரு. இவர் அதை பற்றி எடுத்து போகிறப்ப அதை என்ன செய்யணும் அப்படின்னா அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இது வந்து பெய்டு Promotion தான்.
ம்.
இப்போ நீங்கள் பேப்பர் பத்திரிகையிலலாம் பார்த்தீங்கன்னா விளம்பரம் போட்டிருப்பாங்களா, கீழே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஏடிவிடின்னு அதை போட்டிருப்பாங்க சின்னதாக.
பெய்டு Promotion போட்டா எவனும் நம்ப மாட்டான்ல.
ஆமாம், பண்ண மாட்டாங்க. அது இது ஒரு அது ஒரு வகையான ஒரு இது. அது நீங்கள் தான் பார்த்து, மக்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். மக்கள்
மாட்டாங்களே சார். அப்ப கூட எவ்வளவோ சொல்லியும் அவங்க திருந்த மாட்டாங்க.
நீங்கள் இந்த ஒரு லட்ச ரூபா போட்டால் மாதம் வாரம் ஏழாயிரம் கொடுக்குறேன், ஒரு லட்ச ரூபா போட்டால் மாதம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஸ்கேம் வந்து காலங்காலமாக எனக்கு தெரிஞ்சு பத்து முப்பது நாற்பது வருஷமாக பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தரேன்.
ம். நிச்சயமா.
இப்போ கூட பார்த்தா கூட போன வாரம் இதை நடந்துட்டு இருக்கும், அடுத்த வாரம் நடக்கும். மக்கள் வந்து ஏ ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சே வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான ஸ்கேம் வேறு வேறு பேரில் வருவாங்க.
ஆனா அப்போல்லாம் வந்து புரோக்கர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இன்ஃப்ளூயன்சர் மூலமா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
இன்ஃப்ளூயன்சர் மூலியமாக தானே எல்லாமே பண்ணுறாங்க இன்னைக்கு. அது வந்து ஒரு பெரிய மீடியா பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நீங்கள் வந்து முதல்ல இருந்ததுன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டோ இல்லை ஒரு ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று பிரிண்டிங் மீடியா பேப்பரில் கொடுக்கணும், இல்லாட்டி மேகசைன்ஸில் கொடுக்கணும், இல்லை ஒன்று சேனல் சேட்டலைட் சேனலில் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கு, உங்களுடைய ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு.
ம்.
இன்ஸ்டாவில் பண்ணலாம், ஃபேஸ்புக்கில் பண்ணலாம். ஃபேஸ்புக்கே காசு வாங்கி உங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்களே, அப்புறம் அதை என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து உங்களுடைய போஸ்ட்டை வந்து நீங்கள் பூஸ்ட்னு ஒன்று இருக்குது, அதை போட்டிங்கன்னா உங்களுடைய போஸ்டரோ உங்களுடைய இதை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டே கொடுக்கும். இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னு அவங்களும் டீட்டெயிலாம் கொடுப்பான். அப்போ நீங்கள் ஃபே ஃபேஸ்புக்கை ஸ்கேம்னு சொல்ல முடியுமா? ஃபேஸ்புக் எதுக்கு பார்க்குறீங்க? பொழுதுபோக்குறதுக்கு பார்க்குறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக பார்க்குறீங்க. ஃபேஸ்புக் உங்களுக்கு சில விஷயத்தை ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கே நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது, அது பார்த்தீங்கன்னா அது அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் பணம் கட்டினா ஃபேஸ்புக்கே உங்கள் ப்ராடக்ட்டை கொண்டு வந்து கொடுக்குறப்ப தனிநபர் பண்ணுறதுல என்ன தவறு இருக்குன்ற.
ம்.
ஆனால் அதை வந்து எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிறதா இருக்குது.
ஒரு நியாயம் வேணாமா சார்?
நியாயமாக கேட்டுக்க, நியாயமாக வாங்கி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது அவங்களுக்கு சில கட்டசி இருக்குது, நீங்கள் அதை வந்து இது விளம்பரம் தான், இது பெய்டு தாங்கிறத சொல்லணும். இந்த ரெண்டு தான் வித்தியாசம் தவிர பண்ணுறதே தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இது பெய்டு தான், பெய்ட் Promotion தான் அப்படிங்கிறத சொல்லணும். அவங்க வாங்குற அமௌண்ட்டும் நமக்கு வந்து ரீசனபிளாக அவங்களுக்குள்ள பேசி வாங்கிக்கணும்.
சார் இப்ப இன்ஃப்ளூயன்சர்லாம் எப்படி ஆயிட்டாங்கன்னா, ஒரு once upon a time actor ஆக்ட்ரஸ்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, ஏதாவது மூவி பத்தி பேசணும்னா மேனேஜர் கிட்ட பேசிக்கோங்கன்ற மாதிரி, இப்ப இவங்க கிட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணோம்னா மேனேஜர் கிட்ட பேசிக்கோங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க சார்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு டிமாண்ட்ஸ் இருக்குல்ல.
எல்லாருக்கும்.
இன்னைக்கு வந்து காலேஜஸ்க்கு இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு கூட்டு போகிறாங்க.
நிச்சயமா.
அந்த இன்ஃப்ளூயன்சர் யார்? இன்ஃப்ளூயன்சர்ஸ்லேயே பல கேட்டகரிஸ் இருக்கு.
ம்.
ஃபுட் ஃபுட் பிளாக் போட்ட இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கிறாங்க, டான்ஸ் ஆடியே இன்ஃப்ளூயன்சர் ஆனவன் இருக்கான், கோமாளியாக வேஷம் போட்டு இன்ஃப்ளூயன்சராக இருக்கான். இந்த கேட்டகரி இருக்குது. இன்ஃப்ளூயன்சருங்கிறத வச்சு நீங்கள் வந்து எல்லாரையுமே சொல்லிட முடியாது.
ம்.
அறிவாரம் தளத்தில் சில பேர் என்னன்னா கதை கவிதைகள் சம்மந்தமான ஒரு பிளாக் வச்சுருப்பாங்க, அதில் போடுவாங்க நிறைய விஷயங்கள், அதை எடுத்து போடுவாங்க, அதை சொல்லி அவங்க பிரபலியமாக இருப்பாங்க. சிலர் நல்ல விஷயங்களை பேசி பிரபலியமாக இருப்பாங்க. சிலர் ஏதாவது ஹோட்டல் ஹோட்டலில் போய் இந்த பிளாக் போட்டு பிரபலியமாக இருப்பாங்க. சில பேர் டூர் போட்டு கொண்டு போய் காமிச்ச பிளாக்
சார் மேனேஜர் லெவலுக்கு வந்துட்டாங்களே சார்.
மேனேஜர் தான் உங்களுக்கு பிரச்சனையா இப்போ?
இல்ல சார் சொல்றேன் சார். இப்ப ஏதாவது ஒரு Promotionக்காக ஒருத்தர் பேசியிருக்காரு போல, என் மேனேஜர் கிட்ட பேசிக்கோங்க, டைரக்டாலாம் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது என்னன்னா அது வந்து அப்போ தான் அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அந்த அந்த பில்டப் கொடுத்தா தான். சினிமாவில் ஒரு படத்தில் சினிமாவில் சம்பளம் எப்படின்னா, காரில் போனால் ஒரு சம்பளம், நீங்கள் கம்பெனி காரில் போனால் சம்பளம், ஆட்டோவில் போனால் ஒரு சம்பளம். இது கேட்டகரி இருக்குது சினிமாவில்.
ஓ!
நீங்கள் அதனால தான் என்ன பண்ணுவாங்க, சினிமாவில் ஒரு நடிகர் நடிகரோ டேரக்டரோ அவர் சம்பாரிச்சோடனே முதல்ல வாங்குறது கார் தான் வாங்குவார். காரில் போய் அங்கே நின்னார்னா அதுக்கு ஒரு சம்பளம்.
ம்.
அவரே ஆட்டோவில் போனார்னா சம்பளம், டாக்ஸியில் போனார்னா சம்பளம், கம்பெனி காரில் போனால் சம்பளம், இத்தனை கேட்டகரி இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து பில்டப் தான் உங்களை நீங்கள் அஞ்சு லட்சம் கேட்க முடியும். அவரே எடுத்து அஞ்சு லட்சம் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க, நானே ஒரு இன்ஃப்ளூயன்சர் என்கிட்ட நீங்கள் ஏதாவது ப்ரொ ப்ரொமோட் ப்ராடக்ட் கொடுக்குறீங்க, அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், உனக்குலாம் அஞ்சு லட்சம் ஐடா பண்ணணும்னா என்ன என்ன பண்ணுவீங்க?
ம்.
அது வந்து என்ன என் மேனேஜர்கிட்ட பேசிங்கன்னா உங்களுக்கே அந்த ஒரு பயம் வந்துடும். ஓஹோ, ஒரு மேனேஜர்லாம் வச்சிருக்காரு, பெரிய டீம் போல, அவங்க பத்து பேர் கொண்ட டீம் வச்சிருக்காரு போல, நம்ம ப்ராடக்ட்டை வந்து ஒரு பயங்கரமாக வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு உடனே மேனேஜர் சொன்ன சொல்லுவான், எங்கள் சார்ட்ட கேட்டு சொல்கிறேன், டேட் சொல்கிறேன் அப்படி.
ம். <laughs>
இதை உதாரணத்துக்கு நான் எனக்கு நடந்ததே நான் சொல்கிறேனே, நான் நிறைய விளம்பர படங்கள் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிரபலியமான ஒரு நகைக்கடை விளம்பரத்துக்கு நான் பண்ணுறேன். அந்த கிளைண்ட்ட போய் நான் பேசி கன்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு ஜிங்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்த மாதம் ஷூட் பண்ணிக்கலாம்ட்டாங்க. ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் சொல்லியாச்சு. இது போயிட்டு இருக்கப்பயே ஒரு பாம்பேலேருந்து ஒரு கிளைண்ட் வர்றான், பாம்பேலேருந்து ஒரு ஏஜென்சி வர்றான்.
ம்.
ஏஜென்சி வந்தோடனே அந்த கிளைண்ட்டை வந்து கூப்பிட்டு போகிறான். ஒரு தேட்டரில் வச்சு அவங்களுடைய ஸ்டோரியல்ஸ்லாம் போட்டு காட்டுறான். காமிச்சு நாங்கள் தான் நாங்கள் பண்ணது சார் பாருங்க பார்த்துறாரு. பார்த்தோன்னே அவர் மிரண்டு போயிட்டார். கான்செப்ட் மற்ற டீட்டெயில்ஸ் பட்ஜெட்லாம் என்னுடைய மேனேஜர் பேசுவார்ன்ட்டு போயிட்டான்.
ம்.
நான் சொன்னதை விட நூறு மடங்கு அதிகமான பட்ஜெட் கொடுத்து பண்ணார். பட் அதை விட கேவலமாக இருந்துச்சு, அது வேற விஷயம். ஆனால் அந்த பில்டப் தான். அவங்க நாலு பேரோட வர்றாரு, சூட் லேப்டாப்போட வர்றாரு, அந்த அப்படியே அவங்க அந்த பில்டப் இருக்கு, அந்த பில்டப்புக்கு மயங்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க.
ம்.
இந்த நீங்கள் கேட்ட மேனேஜர்லாம் நான் சொன்ன இவ்வளோ காரணமும் அந்த மேனேஜர் தான். மேனேஜர் வச்சுட்டா நீங்கள் வந்து அவர் ஒரு விஐபி, அவர் செலிபிரிட்டி, அவரை வந்து அஞ்சு லட்ச ரூபா கேட்கறதுக்கு ஒருத்தான ஆள் தான் போல அவர் அப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்துடும்.
ம். சரி, இதுல இந்த இன்ஃப்ளூயன்சர் பண்ற அழிச்சாட்டியங்கள்ல நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ஓரளவுக்கு <laughs> நம்ம <laughs> ஆ பாக்குறது இல்ல சார்.
நம்மளே இன்ஃபுளுசர் தான், நாங்களும் கத்துமேடா கத்துறமேடா, எங்களையும் திரும்பி பாருங்கடா.
நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லும் போது நமக்கு ஆயிரத்தி எட்டு நொடம் சொல்றாங்க. ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒண்ணு சொல்றாங்கன்னா கண்மூடித்தனமா நம்புறாங்க. அந்த ஃபுட்டு நல்லா இருக்கோ இல்லையோ, சூப்பரா இருக்கு ஆஹா ஓன்றாங்க, போய் சாப்பிட்டு ஏமாற்றம் மட்டும் தான் மிஞ்சுது. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா ஒரு படத்துக்கு, மர்மர்னு ஒரு படத்துக்கு அவ்வளோ Promotion பண்ணி அதை நம்பி போய் பார்த்த மக்களுக்கெல்லாம் வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சிச்சு சார். நம்ம ஒரு பெரிதாக பார்க்கப்படக்கூடிய கமல்ஹாசன் அவர்களுடைய படத்துக்கே இன்ஃப்ளூயன்சர் மீட்னு தனியா வச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும் போதே ரொம்ப வியப்பா இருந்தது. இன்ஃப்ளூயன்ஸுக்கு தனி மீட்டு, அப்ப அந்த அளவுக்கு இப்ப சொசைட்டில இன்ஃப்ளூயன்சருடைய ஆதிக்கம் அதிகமாகிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு சார் இப்போ.
நானூறு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அவன் என்ன கேட்டகரி இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் சரி, ஃபுட் பிளாகராக இருந்தாலும் சரி, டூரிஸ்ட் பிளாகராக இருந்தாலும் சரி, என்ன விளாக என்ன கேட்டகரி இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் சரி, அவர்களை பூரா ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்து ஈசிஆரில் ஒரு பெரிய ரிசார்ட்ஸை போட்டு அவங்களுக்காக தனியாக ஷோ போட்டு அவங்களை குதுக அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி அமைச்சாங்க.
ம்.
எந்த படத்துக்கு?
ம்.
தக் லைஃப் படம் ஓடிச்சா?
ம். இல்ல.
இதே மாதிரி நிலைமை தான் மற்ற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வரும். நீங்கள் ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்காரு, அவர் நாலு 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 ஹோட்டலில் ஒரு விளாக் போட்டார், நீங்கள் நாலு ஹோட்டல்லையுமே சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு கமெண்ட் போட்டோன்னே கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அவங்களுடைய முகத்திரை போயிடும் இல்லையா?
மக்கள் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருவாங்க, இவன் பொய்யா சொல்கிறான், இவன் வந்து காசு வாங்கிட்டு தான் பேசுகிறாங்கிறது தெரிஞ்சு போயிடும்.
ம்.
ஆனால் அது தெரிஞ்சு போகிறதுக்கு முன்னாடி அவங்க சம்பாதிச்சு செட்டில் ஆயிடுவாங்க.
ஆ.
அதான் சிக்கல். மக்கள் தான் இதில் வந்து ரொம்ப அலாட்டாக இருக்கணும். அலாட்டாக ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி அலாட்டாக இருந்துங்க. இந்த இன்ஃப்ளூயன்சர் வச்சு எதுவும் பண்ணாதீங்க. இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறது நம்பாதீங்க முதல்ல.
ம். சார் இதுல மூணு இன்ஃப்ளூயன்சர் குறிப்பா சொல்லணும்னா, peppa foodie வந்து ஒரு வீடியோக்கே ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸ்க்கு செவன்டி கே வாங்குறாரு, எழுபதாயிரம் ரூபாய். இதுல irfan வியூ வந்து ஒரு வீடியோக்கே வந்து மூணு லட்ச ரூபா வாங்குறாரு சார், மூணு டு நாலு. டக் வாக்குன்னு சேனல்ல ஃபுட் இன்ஃப்ளூயன்சரா இருக்கவங்க வந்து ஒன் லேக் ஒரு வீடியோக்கு வாங்குறாங்க சார். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் இல்ல நாலு மாசம் வேலை செய்யற காசு.
ரெண்டு மா அவங்க மூணு மாதம் சம்பளம் கொடுப்பாங்க நினைக்கிறேன்.
ஆமா சார்.
சரி,
அந்த சம்பளத்தை வந்து இப்படி மனசாட்சியே இல்லாம வாங்கிக்கிறாங்க. அந்த பணத்துக்கு உண்மையா இருக்குன்னு அவங்கள நம்பி வர மக்களை இப்படி கண்மூடித்தனமா ஏமாத்துறாங்களே.
காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்து கண்டென்ட் ரெடி பண்ணி கெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி எவ்வளோ பண்ணாலும் அவ்வளோ வராது.
ம். மனசு கஷ்டமா இருக்கு சார்.
ஆனால் இது என்னன்னா அந்த அந்த ஃபேம் இருக்குல்ல, அதை கரெக்டாக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
ம். நிச்சயமா.
அவங்களுக்கு ஒரு ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வருது, டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, போய் சேருது இல்லையா, அதையும் அவங்க காசாக்க பார்க்குறாங்க. ஆரம்பத்தில் அவங்க இன்ஃப்ளூயன்சரை பிளாக் அவங்க வந்து காசு வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு ஒரு ஃபேம் ஆகிற வரைக்கும் அமைதியாக
ஆ அதே தான் சொல்லியிருந்தாங்க. அந்த டென் கே வர வரைக்கும் காசு வாங்க மாட்றாங்க, ஃப்ரீயா பண்றாங்க. அந்த டென் கே தொட்டுருச்சுன்னா போதும்.
ஆ உட்காந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. அது அவங்க கொடுக்குற என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்தோம்னா ஒரு இருபது லட்சம் பேர் இருக்கிறாங்க, டூ டூ மில்லியன் இருக்கிறாங்க, டூ மில்லியன் பீப்புளுக்கு போய் சேர்ந்துரும். அதை வச்சு நமக்கு ஒரு பிஸ்னஸ்.
ம்.
இன்னைக்கு இன்ஸ்டாவை மட்டுமே வச்சு ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்கெட் தச்சு கொடுக்குறாங்க, ஆரி ஒர்க்கு தச்சு கொடுக்குறாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
அதில் அதில் வந்து ஆரி ஒர்க்கு கிளாஸ் எடுக்கிறேன், ஆரி ஜாக்கெட் தைக்கிறது கிளாஸ் எடுக்கிறேன், பிரம்மாண்டமான கல்யாணம்லாம் பண்ணிருக்காங்க.
கிளாஸ் எடுத்து பிரம்மாண்டமா கல்யாணமே பண்ணிட்டாங்க.
அது மாதிரி நிறைய கதை இருக்குது. இது ஒரு உலகம், இது வந்து மாய உலகம். அதுக்குள்ளே போனீங்கன்னா அது இன்னைக்கு வந்து பெரிய ரேஞ்சில் போயிட்டு இருக்கு.
ம்.
ஒருத்தர் சமீபத்தில் ஒருத்தர் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பார் ஒருத்தர். அவரே வந்து ஒரு காலேஜுக்கு வந்து கெஸ்ட்டாக கூட்டி போயிருக்காங்க. அவர் அங்கே காலேஜில் போய் என்ன பேச போறாரு, இல்லை அங்கே போய் டான்ஸ் ஆடுவாரான்னு
சார் எனக்கு ரொம்ப மன வருத்தம் தான் சார். காலேஜுக்கு கெஸ்ட் கூப்பிடுறாங்கன்னா யாரை கூப்பிடணுன்ற ஒரு விவஸ்தை கூட வேண்டாமா அப்படின்ற கேள்வி ரொம்ப நாளா என் மனசுலயும் இருக்கு சார்.
இல்லை. என்னன்னா ஒரு ஜெனரேஷன் மாதிரி இப்போ ஒரு காலேஜெல்லாம் அவங்க அப்பா தாத்தா காலத்தில் காலேஜாக இருக்கும், அந்த காலேஜ் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னொரு ஜெனரேஷன் காலேஜ் வந்து அது இன்ஸ்டா ஜெனரேஷன். இந்த இன்ஸ்டாவில் இருக்க ஆட்கள் வெளி உலகத்தை பற்றி யோசிக்கிறதுல வெளி பக்கமே திரும்புறதே கிடையாது. அவங்க வேற எதுவுமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
இன்ஸ்டா டூ கே இருக்காங்க இல்லையா, இன்ஸ்டா டூ கே உடைய முழு ஃபோக்கஸும் வந்து இன்ஸ்டாவில் மட்டும்தான் இருக்கும். மீதி எதையுமே பற்றி இப்போ உலகத்தில் என்ன நடக்குது, அரசியல் என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குது, எதை படிப்போம் அப்படிங்கிறது எதுவுமே தேவையில்லை.
ஏன்னா சார் ஒரு காலேஜ்க்கு கெஸ்டா போன ஒரு நபர் அஹ், பிற சில நாட்களுக்கு பிறகு அவர் மேல ஒரு பல பெண்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்னு அவர் மேல குற்றச்சாட்டுகள் நிறைய வந்தது.
ஸ்கேம்ல மாட்டினார், குற்றச்சாட்டு வச்சார் வச்சாரு அதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஆண் வந்து பெண் மாதிரி வேஷம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பார் ஒருத்தர். அவரை வந்து ஒரு காலேஜுக்கு கெஸ்ட்டாக கூட்டு போயிட்டாங்க. அவர் அங்கே என்ன பேசினாரு, என்ன டான்ஸ் ஆடினாருன்னா கூட தெரியல.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ இதை வந்து இந்த சமூகம் வந்து நம்புதே, ஒன்றும் அவங்களை நம்புதுங்கிற மாதிரி தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இது அலாட்டா இருந்துங்கிற வேண்டியது தான். மக்கள் வந்து யார் என்ன சொன்னாலும் சரி, அது கீழே ரிவ்யூ பாருங்க, ரிவ்யூவே அது ஒரு ஃப்ராடு. அதுலேயுமே நீங்கள் ஃபேக்காக போகிறாங்க நிறையா. இந்த கூகுள் ரிவ்யூலாம் வர்றது வந்து அதுவுமே பார்த்தா
ம். அதுக்கு காசு கொடுத்து ஒரு டீம் இருக்கு சார்.
டீம் வந்து போகிற அங்கேயே காசு கொடுத்து பண்ணலாம். இப்போ நீங்கள் யாரையுமே நம்ப முடியாது சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்னேனே, ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை போடுறீங்கன்னா அதுக்கு பூஸ்ட்டுக்கு நீங்கள் காசு கட்டினீங்கன்னா உங்களை அதை ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறான்.
ம்.
இப்போ எதை போய் சேருது? மக்கள் என்ன பண்ணணும்னா உண்மையிலேயே போயிட்டு வந்தவங்கள்ட்ட யாராவது தெரிஞ்சு கேட்டுட்டு போய் சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். ஒன்றுக்கு நாலு தடவை விசாரிச்சு ஒரு விஷயத்தை பண்ணிக்கிற வேண்டியதான். அலாட்டாக இருந்துக்கிறேன், அவ்வளோதான்.
சரி, இன்ஃப்ளூயன்சர் ஸ்கேம் பத்தி ஒரு சரியான புரிதல் கொடுத்துட்டீங்க. நம்ம கண்டிப்பா தொடர்ந்து இந்த இன்ஃப்ளூயன்சர் பத்தி பேசலாம் சார். நன்றி சார்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.